கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற திருக்கணிதபடி சனி பெயர்ச்சியின் பலாபலன். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று சாதனைகளை செய்கின்ற ஆன்மீக சக்தி வாய்ந்தவர்களே, மகான்களுடைய சித்தர்களுடைய ஆசீர்வாதங்களை இயற்கையாக பெற்று வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களே, பேரறிவு பெற்று பிறரை வழி நடத்த பிறந்தவர்களே, அப்படிப்பட்ட தனுசு ராசிக்குள் உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள், மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புராணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த திரு கணிதபடி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி கும்ப ராசியில் இருந்து இடம்பெயர்ந்து மீன ராசிக்கு செல்ல இருக்கின்றார். அதாவது மூன்றாம் இடத்திலே இதுவரை சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் நான்காவது இடத்திற்கு சென்று அர்த்தாஷ்டம சனியாக மாறி பலன் கொடுக்க இருக்கின்றார். தர்மத்தை தலையாய் நினைத்து சுய நலம் பார்க்காமல் செயல்படும் தனுசு ராசி அன்பர்கள், நவகிரகத்தில் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவர் தான் சனீஸ்வரர். தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசி, ஏழாம் பார்வையாக kanni ராசியும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்க இருக்கின்றார். தனுசு ராசிக்கு மூன்றாவது இடத்திலே இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து நான்காம் இடமான அர்த்தாஷ்டம ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை ரண ரோக ஸ்தானத்தை பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக kanni ராசி கர்மஸ்தானத்தை பார்க்கின்றார். பத்தாம் பார்வையாக dhanusu ராசி ராசியே அவர் பார்வையிட இருக்கின்றார். பலாபலன்கள். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரண ரோகஸ்தானத்தை பார்ப்பதனால் புதிய முயற்சிகளில் எதிர்பாராத சில திருப்பங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உதவிகள் மற்றும் கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும் போட்டி சார்ந்த விஷயங்களில் திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். பங்காளிகள் இடத்திலே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பயணங்களின் தன்மைகளை அறிந்து முடிவெடுக்கும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக kanni ராசியை கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் ஆன்மீக பணிகளிலே ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். தர்ம காரியங்களில் மனம் லயிக்கப்படும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் மூலம் சில பக்குவங்கள் உருவாகும். எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது மன அமைதிக்கு வழிவகுக்கும். அரசு குறித்த சில நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். சமூக நிகழ்வுகளால் மனதளவிலே சில சஞ்சலங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படும். எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக dhanusu ராசியை ராசியே பார்ப்பதால் உங்கள் ராசியே அவர் பார்வையிடுகின்றார். குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பெற்றோர்களிடத்தை அனுசரித்து செல்லவும். எதிலும் வேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வளர்ப்பு பயண பிராணிகளிடம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல்கள் அதிகரிக்கும். வாகன மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியம் குறித்து ஆலோசனைகள் தெளிவாக பெறும். சனி ராசிக்கு நான்காவது பாவத்திலே அமர்ந்திருப்பதால் சொத்து மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான விஷயங்களிலே சிந்தித்து முடிவெடுக்கும். பெற்றோர்களுடைய ஆலோசனைக்கும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். தாய் மாமன் வழி உதவிகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் தீர்ப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு பழைய கடன்கள் ஓரளவு குறையும். கால்நடை வளர்ப்பு துறையிலே வருமானங்கள் அதிகரிக்கும். வீடு விரிவாக்க பணிகளிலே கவனம் வேண்டும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தனிப்பட்ட ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆரோக்கிய பிரச்சனை ஓரளவு கட்டுப்பாடுக்குள் வரும். விருப்பமான வண்டி மற்றும் வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு இந்த திருக்கணிதபடி நடக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலே ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியும் தருணங்கள் உருவாகும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தந்தை வழியிலே ஒத்துழைப்புகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதிலே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாய் குறையும்.
பெண்களுக்கு சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகள் சாதகமாய் முடியும். தடைப்பட்ட சில வருவாய்கள் மீண்டும் கிடைக்க பெறுவீர்கள். குறுந்தொழிலில் ஆர்வமுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேம்படும். மாணவ மணிகளுக்கு தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த திருகணிதபடி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மாணவர்கள் பாடங்களிலே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். நுட்பமான சில விஷயங்கள் எளிமையாய் புரிந்து கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் உழைப்புகளை மேம்படுத்துவதின் மூலம் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வியிலே இருந்து வந்த தாமதங்கள் நீங்கி எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உயர்நிலை கல்வி மற்றும் முதுநிலை கல்வியிலே தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த திருக்கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோக பணிகளிலே இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகளின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பணி மாற்றும் விஷயங்களை பொறுமை காப்பது நல்லது. பணி நிமித்தமான ரகசியங்களை பகிராமல் இருக்கவும் உடன் இருப்பவர்கள் சில நெருக்கடியான சூழல்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதிலே அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். உயர் அதிகாரிகள் இடத்திலே பொறுமையை கையாள்வது நல்லது. பணி நிமித்தமாக பணிகளிலே பயணங்களிலே இருந்து வந்த தாமதங்கள் குறையும். செயல்பாடுகளில் சில நேரங்களில் ஆர்வமின்மை மற்றும் சோர்வு வெளியும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த திருக்கணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வியாபார விஷயங்கள் சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பிற மொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வேலையாட்களின் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். விவசாய பணிகளிலே உழைப்புகளுக்கு ஏற்ப லாபங்கள் கிடைக்கும். நிபுணர்களின் ஆலோசனைகளால் விளைச்சல்கள் அதிகப்படுத்த உதவும். பாசன வசதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உதிரி பாகங்கள் மற்றும் கமிஷன் தொடர்பான துறையிலே இருப்பவர்களுக்கு புது விதமான அனுபவங்கள், புதிய துறையை சார்ந்த இலக்குகளும் உருவாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த திருகணிதபடி உருவாகின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு பேச்சுகளிலே இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். செய்யும் முயற்சிகளில் புது அனுபவங்கள் கிடைக்கும். மூத்த கலைஞரிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேம்படும். பிற மொழி மக்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளியூர் மற்றும் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். வரவுகளில் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய நபர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த திருகணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சமுதாய பணிகளிலே இருப்பவர்கள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். பழைய செயல்களால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். உயர் பொறுப்பிலே இருப்பவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். தொண்டர்கள் மற்றும் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்களும் ஆதரவும் கிடைக்கும். வருவாயிலே இருந்து வந்த ஏற்ற இறக்கும் குறையும். நெருக்கமானவர்களை பற்றி சில புரிதல்கள் அதிகரிக்கும். போட்டியாய் இருந்தவர்கள் வெற்றி கொள்வீர்கள். எதிர்பாராத கட்சிகள் நிமித்தமாக பயணங்களும் அலைச்சலும் உடலில் ஒரு விதமான சோர்வுகளும் ஏற்பட்டு நீங்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன். வேலை தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். வாகனம், வீடும் ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படும். அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாய் நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதில் தாமதப்படும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த திருகணிதபடி சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர் எதையும் வெளிக்காட்டாமல் உங்கள் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். உத்திராடம் ஒன்னாம் பாதத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த திருக்கணிதபடி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அக்கம் பக்கத்தினிடம் அனுசரித்து செல்வது நல்லது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்ற விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பணக்காசுகள் சேரும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலைகளை செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன இந்த சனி பெயர்ச்சியிலே? சனியை சாந்தப்படுத்த ஆஞ்சநேய வழிபாடு நல்லது. கூடுதலாக அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு உங்களுக்கு அதிகபட்ச பலனை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே காகத்திற்கு தயிர் அன்னத்திலே கருப்பு எலுந்துகளை கருப்பு எள்ளுகளை கலந்து கொடுத்து அவர்களை நீங்கள் தர்மம் செய்தீர்கள் என்றால் அதுவும் சனிக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பரிகாரமாகும். கூடுதலாக தெருநாய்களுக்கு உணவளித்து வரும்பொழுது கால பைரவரையும் சனி பகவானையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கின்ற பரிகாரம் இது. முதியவர்கள் இல்லங்கள் சென்று அவர்களுடைய விடுதிகளுக்கு சென்று உங்களால் முடிந்த அன்னதானம், வஸ்திர தானம், மருத்துவ தானம், அவர்களுக்கு வேண்டும் என்று கேட்கின்ற சில பொருள்களுடைய தானத்தை சனி பகவானுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்கி இதனால் வருகின்ற அந்த கெடுபலனை குறைக்கக்கூடிய சக்திகள் கூடும். ஒன்றிலிருந்து முப்பது வயதுக்கு உள்ளவர்கள் திருநள்ளாறு கண்டிப்பாக ஒரு முறை சனி அன்று சென்று சனி பகவானுக்கு பின்னால் இருக்கின்ற ஈஸ்வரனை வணங்கி மற்றும் சனீஸ்வரனையும் வணங்கி வர அற்புதமான மாற்றங்கள் அவர்களுக்கு வயதுக்கு உண்டானபடி அது நடக்கும். முப்பது வயதிலிருந்து அறுபது வயது உள்ளவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று கால பைரவரையும் சனி பகவானையும் வேண்டி வர உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை கொடுத்து வாழ்க்கையிலே ஏற்றங்களை பெற அவர் உதவி செய்வார். அறுபது வயதை தாண்டிய முதியவர்களுக்கு ஒரே ஒரு முறை நீங்கள் மதுரை பக்கத்திலே இருக்கின்ற தேனி, தேனியிலே உள்ள குச்சனூர் சென்று சுயம்பு சனியை வணங்கி வர ஆரோக்கியம் பழுதுபடாமல் இருக்கும், உறவு முறைகள் பழுதுபடாமல் இருக்கும், பொருளாதாரம் பலம் குறையாது இருக்கும். உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் மருத்துவ ரீதியாக, உறவு முறை ரீதியாக, பொருளாதார ரீதியாக பலவிதமான உதவிகள் சனியினுடைய அந்த மகிழ்ச்சியின் காரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே ஒவ்வொரு ராசிக்கும் சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் திருக்கணிதபடி வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பதிவிலே தினப்பலன், ராசி பலனும் சொல்லப்படுகிறது, மாத பலனும் சொல்லப்படுகிறது, பெயர்ச்சி பலன்களும் சொல்லப்படுகிறது, வருட பலனும் சொல்லப்படுகிறது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய பெயர்ச்சிகளுடைய பலாபலன்களும் நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.